நாங்கள் சொன்னோம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு 2ஆம் தேதி ஓகேவா என்ன?
இல்ல, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, 2ஆம் தேதியை வச்சுக்கலாம். நீங்க தான் உங்க ரெண்டாவது பையனுக்கும் ஏதோ பொண்ணு பார்க்கணும், ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம் வைக்கணும்னு சொன்னீங்க. அதனால அங்க பொறுத்து வந்தோம். இப்ப மொத பையனுக்கு மட்டும் கல்யாணம் வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க போல. சரி, உங்க சௌரியம் தான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, மொத பையனுக்கு மட்டும் கல்யாணமா? இல்ல இல்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம். ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில கல்யாணம், ஒரே நேரத்துல. அப்படியா? ஆ, அதுக்குள்ள பொண்ணெல்லாம் பார்த்துட்டீங்களா நீங்க? நீங்க பொண்ணு பார்த்து அதை முடிவு பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இன்னும் 2 மாசம் ஆகும்னு நினைச்சோமே நாங்க. அதுக்குள்ளே பார்த்துட்டீங்க நீங்க? அதை ஏன் சம்மந்தி கேட்குறீங்க நீங்க வேற. எங்க ரெண்டாவது பையன் எங்களுக்கு பெரிய டுஸ்டா கொடுத்து புட்டான். என்னது துட்டா? என்ன துட்டு? ஐயோ, துட்டு கிடையாது, டுஸ்ட்டு. ஆ, இதெல்லாம் ஏதோ நான் கற்றுக்கிட்ட போகிற போக்கில். டுஸ்ட்டுனா ஆச்சரியம், அதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ரெண்டாவது பையன் எங்களுக்கு ஒரு புதுசாக ஒன்று சொன்னான். அப்படியா? சரி, என்ன சொன்னா உங்க ரெண்டாவது பையன்? சம்மந்தி, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம். எங்கள் ரெண்டாவது பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு உங்கள் ரெண்டாவது பொண்ணை நாங்கள் கேட்டுக்கலாம். உங்கள் ரெண்டாவது பொண்ணை தாங்க, ரெண்டாவது பொண்ணை தாங்க நாங்கள் மாட்டுன்னு கேட்டுட்டோம். அப்புறம் தான் தெரியுது அவன் வேற ஒரு பொண்ணை விரும்புகிறான் போல. அடடே, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க? உங்கள் ரெண்டாவது பையன் காதலிக்கிறானா? ஆமாங்க சம்மந்தி, ஆமாம் ஆமாம். ரெண்டாவது பையன்கிட்ட இந்த மாதிரி உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன்டா அப்படின்னு சொன்னதான். அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு பொண்ணு எதுவும் பார்க்காதீங்க, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படின்ட்டு இப்போதான் சொல்கிறான் என்கிட்ட.
அப்புறம் அப்புறம் என்ன நடந்தது? என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
ஆ, இந்த விஷயம் எங்களுக்கு தான் தெரியாது போல. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குது. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மா எல்லாருக்கும் தான் சம்மந்தம் போல. எங்ககிட்ட தான் எப்போ பேசலாம் எப்போ பேசலாம்னு காத்துருந்துருக்கிறான் போல இந்த பையன். இந்த நேரம் பார்த்து என்கிட்ட சொல்லிட்டான். அப்புறம் நாங்களும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம். அவங்களும் என்ன சொன்னாங்க, அவங்க தான் அந்த தேதியே சொன்னாங்க, 2ஆம் தேதி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரி, அப்படியே வச்சுக்கலாமே சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறோம். இப்போ சொல்லுங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்புறம் என்னங்க, எல்லாம் கூடி வருது, வச்சிட வேண்டியதுதான். என்ன அப்ப? சரி, அப்போ நான் கிளம்புறேன். சரிங்க, உங்ககிட்ட தேதி சொல்கிறதுக்கு தான் வந்தேன் நான். இப்போ தேதியை சொல்லியாச்சா? நீங்கள் இதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பாருங்கள். இந்த மண்டபம், அப்புறம் இந்த பத்திரிக்கை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் பதில் சொல்கிறோம் நாங்கள். என்ன இந்த தேதி உங்களுக்கு ஓகேவான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன் நான். சரி, இதுக்கப்புறம் நாங்கள் மண்டபம் பார்க்கறது எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம் ஃபோன் பண்ணி.
சரிங்க சம்மந்தி, நீங்களும் முடிவு பண்ணி சொல்லுங்க, நாங்களும் முடிவு பண்றோம். அப்புறம் எதா இருந்தாலும் ஃபோன் அடிச்சே சொல்லிடுங்க. நீங்கள் வேற போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்புகிறேன்ட்டு அப்புறம் புறா அனுப்புகிறேன்னு இதெல்லாம் வேணாம். ஒரு ஃபோன் அடிங்க. ரொம்ப இவ்வளோ தூரம் கூட நீங்கள் வர வேணும் கூட அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபோன் அடித்து சொன்னாலே எங்களுக்கு போதும். ஆ, பார்ப்போம் பார்ப்போம். நானும் ஃபோன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட புத்தி வேற மாதிரி யோசிக்குது. ஆ, பார்ப்போம். சரி, நான் போயிட்டு வரேன்.
இருங்க, சாப்பிட்டு போங்களா. இம்மா தூரம் வந்திருக்கீங்க, சாப்பிடாம போறீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒன்றும் இல்லை, நான் போய் போனேன்னா டக்குன்னு எங்கள் ஊர் பஸ்ஸே இப்போ திரும்ப போவோம் எங்கள் ஊருக்கு. அதில் நான் போய் ஏறிடுவேன் நான், அதுக்காக தான்.
அப்படியா, சரிங்க.
வாங்க வாங்கோ. என்ன நன்னா இருக்கீங்களா?
நல்லா இருக்க சாமி. கடவுள் புண்ணியத்துல எந்த குறையும் இல்லாம நோய் நொடி இல்லாம நல்லபடியா இருக்கிற சாமி.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்படி சொல்றது. எல்லாரும் வந்து வேதனையா இருக்கேன்னு சொல்லுவாளுவோ, நீங்க நல்லா இருக்கேன்னு சொல்றீங்க, அதுவே சந்தோஷம். சரி, என்ன விஷயமா வந்திருக்கேள்? கையில மாலையோட வேற வந்திருக்கேள்.
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான் சாமி. முதல்ல இந்தாங்க, இதை எடுத்துட்டு போயிட்டு சாமி கிட்ட வைங்க. என் பையன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க சாமி.
செஞ்சிடலாமே, பேஷா பண்ணிடலாம். உங்க பையன் பேர் சொல்லு, அப்புறம் ராசி நட்சத்திரம் சொல்லு.
அகஸ்டின், ராசி மேஷ ராசி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் சாமி.
அகஸ்டின், மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், சக குடும்பம்.
சாமி, என் பையன் இந்த வேலையை நல்லபடியா செய்யணும். இதுல எந்த தடங்களும் வராம நீ தான் பாத்துக்கணும் சாமி. அவ வாழ்க்கை நல்லபடியா அமையணும்.
இந்தாங்கோ, பிடிங்கோ. சாமி, சாமி, இங்க வாங்க சாமி. ஆ, இதோ வந்துட்டேன்.
என்னடி சுமதி, ஏதோ காலைல கோயிலுக்கு வான்னு சொன்ன, நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னதான் என்ன விஷயம் சுமதி? என்ன விஷயம்னு கேட்டதுக்கு கோயிலுக்கு வாக்கா சொல்றேன்னு சொன்னேன். இன்னும் எதுவுமே சொல்லாம இருக்கிறியே. கையில என்ன மாலை? அக்கா அக்கா, என் பையன் அகஸ்டினு புதுசா ஆட்டோ வாங்கியிருக்கிறான்க்கா. அதான் ஆட்டோல போறதுக்கு தான் இந்த மாலையும் அது நல்லபடியா போகணுன்றதுக்காக தான் சாமி கும்பிட வந்தேன்க்கா. என்னடி சொல்ற சுமதி? ஆ, என்ன ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை நீ? எப்ப வாங்கினா? ஆ, எனக்கு காலைல போன் அடிச்சு சொல்றிய, மற்றவங்களே கூப்பிட்டு வந்திருப்பல. எங்க இருக்கிறா?
அக்கா நேற்று தான்க்கா சொன்னா என்கிட்டயே, இந்த மாதிரி புதுசாக ஆட்டோ வாங்க போறேன்ட்டு. என் கையில தான் காசை கொடுத்து இந்த மாதிரி உன் கையில வாங்கணும்னு சொன்னான். போய் இன்னைக்கு காலையில தான்க்கா போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டோம். சரி, அது ஏதோ ஒரு எழுதணுமா, அது ஏதோ ஏதோ பண்ணணும்னு சொன்னான். சரிடா நீ பண்ணிட்டு வா, கோவிலுக்கு வா, நான் போய் அங்கே சாமி கும்பிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குடி சுமதி. ஆ பரவாயில்ல, ஏதோ வாடகைக்கு கார் ஏதோ எடுத்துக்கிட்டு ஓட்டின்னு இருந்தான். பரவாயில்ல, சொந்தமாக ஆட்டோ வாங்கிட்டான். இதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேறிடலாம். வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ என்கிட்ட சொல்லியிருந்தா அவங்க கிட்ட சொல்லியிருப்ப, எல்லாரும் வந்திருப்பாங்க. நீ என்கிட்ட என்ன விஷயம் சொல்லியா, நான் மட்டும் சரி போயிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு ஓடியாந்தேன். சொல்லிக்கலாம்க்கா, சொல்லிக்கலாம். சரி வாக்கா, வெளியே போய் பார்ப்போம் வரானான்ட்டு. ஏன்டா உனக்கு இந்த பெரியம்மா முக்கியமா தெரியல? உங்க அம்மா மட்டும் கூட்டு ஆட்டோ வாங்கியிருக்கிறேன், என்கிட்ட ஒரு செய்தி சொன்னியா நீ? மற்றவங்க கிட்ட சொல்றதில்ல, உங்க அம்மா மட்டும் தான் உனக்கு வேணுமா? அந்த பெரியம்மா வேணாமா உனக்கு?
ஐயோ என்ன பெரியம்மா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்களும் தான் முக்கியம். பெரியப்பா நீங்க எல்லாரும் முக்கியம் தான் எனக்கு. எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கலாம் தான். இது நான் வாங்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு வாங்கணும்னு எனக்கே தெரியாது பெரியம்மா.
நல்லா சொல்றடா நீ. உங்க அம்மா மட்டும் இட்டுன்னு போயிட்டு வாங்கிட்டு உனக்கு தெரியாதுன்ற நீ நேத்து சொன்னியாமே, ஏன் எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா நீ?
ஐயோ என்னம்மா பெரியம்மா ரொம்ப கோச்சிக்கிறாங்க.
ஆமாண்டா, அவங்க கோச்சுக்கிறதுல நான் இருக்குதா? பின்ன அக்கா கிட்ட நீ சொல்றது இல்ல?
சரிங்க பெரியம்மா, மன்னிச்சிடுங்க. உங்களை கூப்பிடாது என் தப்பு தான். எனக்கு திடீர்னு முடிவாயிடுச்சு. அப்படியே அம்மா கிட்ட சொல்லி வாங்கிட்டேன் இன்னைக்கு போயிட்டு. இதே நான் இன்னைக்கு வாங்க போகிறேன்னு தெரிஞ்ச முன்னாடியே எனக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்லியிருப்பேன் நான். அது இந்த அடுத்த வாரம் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு இன்னைக்கு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு.
சாரிடா, சாரி விடுடா, போதும் போதும். எனக்கு சந்தோஷம்தான், நீ நல்லா இருந்தா எனக்கு போதும்டா. எனக்கு முத்து, கௌசல்யா, பூமாரி, ஆகஸ்ட் மட்டும் எனக்கு புள்ள இல்லடா. நீயும் உன் தங்கச்சி கையில எனக்கு எல்லாரும் புள்ள மாதிரி தான். எனக்கு மொத்தம் 6 பிள்ளைங்க. அதனால உங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லாம இந்த அம்மா கிட்டயும் சொல்லுன்னா, இதுக்கப்புறம் எந்த சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் உனக்கு எப்பயும் நான் நல்லதுதான் நினைப்பேன். உனக்கு ஏதாவது கஷ்டம்னாலோ இல்ல ஏதாவது பிரச்சனைனாலோ என்கிட்டயும் சொல்லு என்ன, என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்யறேன் நான் கண்டிப்பா. அப்புறம் பெரியப்பா கிட்ட நீ பேசவே மாட்டியாமே, கோச்சிக்கிறாரு வேற. அதனால அவர்கிட்டயும் நல்லா பேசுன, அவரும் நீ கேட்கற உதவியெல்லாம் செஞ்சு தருவாரு.
பெரியம்மா எனக்கு தெரியும் பெரியம்மா, நீங்க எனக்கு நல்லதான் நினைப்பீங்க, எல்லாமே எனக்கு தெரியும் பெரியம்மா. என்ன ஒன்றும் கூப்பிட முடியாம போயிடுச்சு. மற்றபடியே இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் எதானாலும் உங்ககிட்ட சொல்றேன் பெரியம்மா நான்.
ஆமாண்டா, உன்னை வேற பார்க்கவே முடிய மாட்டுது. நீ எங்க வீட்டுக்கு வர மாட்டியா? நாங்களும் உங்க வீட்டுக்கு வர முடிய மாட்டுது. உங்க அப்பா வேற எங்களை ஏதாவது பார்த்தாலே கோவப்படுறாரு. அதுக்காக நானும் வர முடிய மாட்டுது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு உன்னை பார்த்து.
ஆமாமா பெரியம்மா, நானே காலைல போயிடுறேன்னா அங்கே அவங்க சொல்கிற நேரம் வரைக்கும் அங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. நைட்டு 10 மணி வரைக்கும் அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. எப்போ கூப்பிட்டாலும் போயிட்டு வர மாதிரி. இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம வீட்டு ரோடு வழியாக தான் வருவோம் போவேன் எல்லாம். நீங்கள் என்ன பார்க்கலாம்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா வெளியே தான் உட்காந்து இருப்பா பாப்பா. இதுக்கப்புறம் உன்னை பாக்குறேன்டா. இதுக்கப்புறம் ஏதாவது போனா கூட எங்கேயாவது போனா உன் ஆட்டோல ஏறி நாங்க பயணம் செஞ்சுக்க போறோம். அப்பயும் உன்னை பார்க்கலாம்ல?
ஆ ஆ, பார்க்கலாம் பெரியம்மா.
டேய் ஆகாஷ், சரி வாடா, நல்ல நேரம் போகுது பாரு. வா, ஆட்டோக்கு இந்த மாலையை போட்டு நீ சவாரியை தொடங்குடா.
அம்மா போடுங்கம்மா, உங்க கையாலே போடுங்கம்மா.
சரி அகஸ்டினே, சரி நானும் பெரியம்மாவும் நடந்து போறோம். நீ உன் வேலையை பாருடா.
அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? வந்து உட்காருங்க வாங்க. மொத மொத உங்களை தான் நான் ஏற்றுவேன் நான். வேற யாரையும் இந்த ஆட்டோவில் ஏற்ற மாட்டேன். வாங்க, ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க வாங்க.
அகஸ்டினே, எங்களை ஏத்தத்தெல்லாம் இருக்கட்டும்டா. மொத மொத ஆட்டோ வாங்கியிருக்கிற, மொத மொத ஏதாவது ஒரு சவாரி செய்யு.
அம்மா அதெல்லாம் கிடையாதும்மா, நீ தாம்மா எனக்கு எல்லாமே. வந்து ஆட்டோவில் உட்காருங்க வாங்க.
சரி வாக்கா, சொன்னா கேட்க மாட்டேறான், வாக்கா. ஏ கயல், ஏன் இப்ப நிக்கிற நீ? வா, காலேஜுக்கு டைம் ஆகுதுல, வா சீக்கிரம் வா. ஏற்கனவே ஒரு 2 நாள் லீவ் போட்டாச்சு. ஆ, இன்னைக்கு லேட்டா போனா மேம் திட்டுவாங்க, சீக்கிரமா போலாம். பூமாரி, இன்னைக்கு நாம லேட்டா போக மாட்டோம். எப்பயும் போறதை விட கொஞ்சம் முன்னாடியே போவோம் பாரு. ஏண்டி லூஸ் ஆயிட்டே நீ? எப்படி முன்னாடியே போக முடியும்? இப்ப நம்ம நடக்க ஆரம்பிச்சா கூட நாம எப்பயும் போற டைமுக்கு தான் போக முடியும். இன்னும் நடக்காம நின்னுட்டே இருந்தா நம்ம எப்பயும் போறதை விட லேட்டா தான் போவோம். ஏய் பூமாரி, சொல்றல பாரு, இன்னைக்கு நாம சீக்கிரமா போறோம். எவ்வளோ பெட்டு? என்னது பெட்டா? ஆ, அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் ஆயிடுச்சா? எப்படி சீக்கிரமா பூ பண்ற? ஏன் ஏதாவது ஃப்ளைட்டுக்கு வருதா? ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணிருக்கியா? இல்ல முயல் மந்திரக்கல் வச்சிருக்கியா? இரு இரு, கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, என்னன்னு உனக்கே தெரியும். பூமாரி இதோ வந்துருச்சு பத்தியா?
அம்மா என்னம்மா, எங்க போன? ஆட்டோல வந்து இறங்குற? ஏண்டி கையில பூமாரிக்கிட்ட சொல்லி என்ன விஷயம்னு? பெரியம்மா சொல்லல, பெரியம்மா சொல்லல, நேர்ல வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு விட்டேன். ஏண்டி கையில என்னடி விஷயம்? என்கிட்ட என்னடி மறைச்ச நீ? பூமாரி பூமாரி, இதோ ஆட்டோ வந்திருக்குல, இந்த ஆட்டோ யார் ஆட்டோ தெரியுமா உனக்கு? யார் ஆட்டோ? ஆட்டோ ஓட்டுனவரோட ஆட்டோவா இருக்கும், இல்ல வாடகை ஆட்டோவா இருக்கும். அதான் இல்ல, இந்த ஆட்டோ இங்க ஆட்டோ, எங்க அண்ணன் புதுசா ஆட்டோ வாங்கிடுச்சு. இன்னைக்குதான் புதுசா ஆட்டோ வாங்கி பூஜைலாம் பண்ணி எடுத்துட்டு வருது. ஓ அப்படியா? நிஜமாவா? Congratulation Augustine.
Thank you thank you.
அம்மா நீ இருக்கிற பாருமா, சித்தி நீங்களும் தான் ரெண்டு பேரும் என்கிட்ட விஷயத்தை சொல்லாம ரெண்டு பேர் மட்டும் ஆட்டோ வாங்கி பூஜை பண்ணி அதுல உட்காந்துட்டு வந்திருக்கீங்க. ஆட நீ ஒருத்திடி, எனக்கே தெரியாது. காலையில போன் அடிச்சு சுமதி கோவிலுக்கு வந்தா சொன்னேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம் எனக்கே தெரியும். பூமாரி பூமாரி, உள்ள போயிட்டு காசு ஒரு 100 ரூபாய் எடுத்துட்டு வாயேன். ஏன் எதுக்குமா? போடி சொல்றது கேளுடி, போய் 100 ரூபாய் எடுத்துட்டு வா, போ. அண்ணா சரிண்ணே, சரி போலாமா? உனக்காக தானே வெயிட் பண்ணிட்டே இருக்கிறோம். நானும் பூமாரியும் காலேஜுக்கு போனோம். எங்க ரெண்டு பேரும் காலேஜில் ட்ரா பண்ண.
என்னது காலேஜ் போகணுமா? காலேஜ் போனா எப்பயும் நடந்தானே போவீங்க, இப்போ மட்டும் நான் ஆட்டோ கேக்குதா? அப்படின்னாலும் பூமாரியை மட்டும்தான் இட்டுன்னு போவேன், உன்னை இட்டுன்னு போக மாட்டேன்.
அம்மா இங்க பாருமா அண்ணன் என்ன பண்ணுதுன்னு. சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றா, அதெல்லாம் இட்டுன்னு போவா. போயிட்டு ஆட்டோல ஏறுங்க போங்க. அம்மா இந்தாம்மா காசு. அகஸ்டினே இந்தாப்பா, நாங்க ரெண்டு பேர் சவாரி செஞ்சல, அதுக்கான காசு இந்தா.
என்ன பெரியம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க புள்ள மாதிரி சொல்லிட்டு இப்போ வந்து ஆட்டோவில் வந்ததுக்குலாம் காசு கொடுக்குறீங்க.
அப்படி இல்லை அகஸ்டினே, மொத மொத நாங்க ரெண்டு பேர் தான் ஏறி வந்திருக்கிறோம். அதனால சும்மா சவாரி செய்யக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அந்த காசு. இதை வாங்கிக்கோ. அடுத்த தடவை எப்ப வேணாலும் எங்களை சும்மா இட்டுன்னு போ, சரியா?
பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், இதுக்கப்புறம் நான் போயிட்டு யாரையா இட்டுன்னு போனால் அங்கே காசு வாங்கிக்கிறேன் நான். நீங்கள் வாங்கிங்க அந்த காசை.
டேய் அக்கா சொல்றது சரிதான்டா, வாங்கிக்கோ.
சாரிம்மா, நீங்கள் சொல்கிறீங்க, நான் வாங்குறேன்.
பாத்தியா, அப்ப கூட நான் சொல்லி வாங்குறேன்னா பாரு. ஏய் பூவார், என்னடி நின்னுட்டே இருக்கிற? வா சீக்கிரமா ஆட்டோல ஏறல வா.